Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்திக்கான ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்கலாம் வாங்க. நம்ம தோட்டத்தில் விதவிதமான கலர்கள் செம்பருத்தி வளர்த்து வச்சுருப்போம், வளர்த்துக்கிட்டும் இருப்போம். ஸோ அதை வந்துட்டு சிலதை எடுத்து மெடிக்கல் யூஸ்க்கு வச்சுப்போம், சிலதை எடுத்து நம்ம வந்து சாமி படத்துக்கு அலங்கரிப்போம். ஸோ அப்படி அலங்கரிக்கும் போது அந்த கலர் கலராக இருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு கண்டிப்பாக ஒரு சந்தோஷத்தை தரும். செம்பருத்தி பூக்களை பொறுத்த வரைக்கும் காலையில் மலர்ந்து ஈவினிங் வந்து அப்படியே வாடி வதங்கிடும். அந்த ஒரு நாள் அதோட ஆயுட்காலத்தில் அது வந்துட்டு நம்மளுக்கு கொடுக்குற கலர்ஸும் அதோட அழகையும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நெஞ்சம் ஆசை பத்தாதுங்க, அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் அதில் பூக்களே இல்லைன்னும் போது நம்மளுக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும், வச்சு ஆசையாக வளர்த்து பூக்களே இல்லையே அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் சூப்பராக ஒரு ஃபர்டிலைசரோட இன்றைக்கி உங்கள் செம்பருத்தி செடிக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக பூக்காத செடியில் கூட நிறைய பூக்கள் பூக்கும். இதுதான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது ஃபர்டிலைசர். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5லேருந்து 6 எலுமிச்சை பழ தோல் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை வந்துட்டு நல்லா கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூட வந்து ஒரு மிக்சி ஜாரில் அதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே இன்னொரு 2 பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னதுன்னா, ஒன்று வந்துட்டு உருளைக்கிழங்கு தோல், அதை நான் நல்லா காய வச்சு அதை சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து இஞ்சியோட தோல் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பேஸ்ட் மாதிரி ரெடியானதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுக்கோங்க. இதை நல்லா நீங்கள் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. என்னோடய மிக்சி சரியாக அரையாததுனால நான் ஒன்றும் பாதியமாக எடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த ஏர்டைட் கண்டெய்னர் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன், அப்படி இல்லைன்னா 1.5 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 3 நாளைக்கு நிழல் பாங்கனை வெத்தில் வச்சு நல்லா குலுக்கி விட்டுட்டு புளிக்க வச்சுருங்க. 3 நாளைக்கு அப்புறம் இந்த எசன்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கும். எலுமிச்சைப்பழத்தோல், இஞ்சி தோல், உருளைக்கிழங்கு தோல் எல்லாம்.
எல்லாமே ஒன்று போல் கலந்துருக்கும். இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்திருக்கும். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் 1 லிட்டர் ரெடி பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா 10 மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கு கொடுத்துட்டு வாங்க. வேர் வழியாகவும் கொடுக்கலாம், இலை வழியாகவும் கொடுக்கலாம். வேர் வழியாக கொடுக்கும்போது அப்படியே அந்த திப்பியோடையே நீங்கள் ஊற்றி விடலாம். ஆனால் இலை வழியாக நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக வடிகட்டிட்டு அதை வந்துட்டு இலை பகுதியில், தண்டில், அதுக்கப்புறம் வந்து இலை பின்னாடி இந்த மாதிரி கொடுத்து விடுங்க. ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது உருளைக்கிழங்கு தோல், அடுத்தது இஞ்சி தோல், அதுக்கு அடுத்தது எலுமிச்சை தோல். ஸோ எலுமிச்சை தோலில் வந்துட்டு நல்ல ஒரு சிட்ரிக் ஆசிட் கண்டென்ட் இருக்கிறதுனால வேர் வளர்ச்சியிலேருந்து செடியை வந்து எந்த பாதிப்புக்கும் இல்லாமல் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வளர வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதுக்கு அடுத்தது இஞ்சி தோல் வந்துட்டு பூச்சி தாக்குதல்லேருந்து நம்ம செடியை பாதுகாத்து நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்காக இஞ்சி தோல் ஆட் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு தோலில் வந்து அதிகப்படியான பொட்டாசியம் சத்தும் மெக்னீசியம் சத்தும் இருக்கிறதுனால புஷ் பண்ணி நிறைய மொட்டுக்கள் வச்சு அந்த மொட்டுக்கள் எல்லாமே ஃபுல்லாக பெருசாக வந்து நல்ல கலர்ஃபுல்லாக வரத்துக்கு பொட்டாசியம் சத்து உதவி செய்யுது. ஸோ இதெல்லாம் கொடுத்து பாருங்கள். 15 டேஸில் கண்டிப்பாக பூக்காத ஹைபிஸ்கஸ் கூட சூப்பராக பூக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.